இங்கு ஐஸ்கிரீம்களும் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று சந்திக்க இருப்பது ஏறாவூர் தமிழ் மகாவித்யாலயத்தின் அதிபர் சுதாகரி மணிவண்ணன் அவர்களை.
எங்களுடைய பல்க் சங்க விற்பனை கூடத்திலே பலவிதமான ஐஸ்கிரீம்கள் இந்த காலநிலைக்கு மிகவும் சேர்க்கும்
வணக்கம்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வகையிலே பல ஐஸ்கிரீம்கள் பல வகைகளிலே இங்கு விற்பனைக்கு இருக்கிறது.
வலைக்கும் அஸ்ஸலாம். இன்று எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது சத்திரக்கொண்டான் விவசாய பண்ணையில்.
வெறும் 30 ரூபாய் தொடக்கம் ஆரம்பமாகிறது இந்த ஐஸ்கிரீம்களின் விலை. ஆகவே நீங்களும் இந்த வெயிலை விரட்டி அடிப்பதற்காக சற்று உடலுக்கு இதம் சேர்ப்பதற்காக இந்த ஐஸ்கிரீம்களை கொள்வனவு செய்யலாம்.
அதற்கு நீங்க பார்வையிட வந்திருக்கீங்க. இந்த விவசாய பண்ணைக்குள்ள நீங்க நுழைஞ்ச போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதே சமயம் எங்களுடைய தெற்கு அதிக அபிவிருத்தி சபையும் கூட அவர்களுடைய தெற்கு சுவையுடன் கூடியதான ஐஸ்கிரீம்களையும் இப்பொழுது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முதல் தொடக்கத்திலேயே அழகான அந்த வரவேற்புக்குரிய வகையில் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுத்தப்பட்ட அந்த அலங்கரிப்பே எங்களை ஈர்த்து கொண்டது.
ஆகவே பல்வேறு வகையான சுவையை அனுபவிக்க நீங்களும் நாடலாம்.
வரும் பொழுது பச்சை பச்சையான காய்கறிகளும் பச்சை பச்சையான இலை தளிர்களும் எங்களை மிகவும் குளிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது.
தெற்கு அதிகார சபையின் ஐஸ்கிரீம்களையும் எங்களுடைய நலக்குடி சங்கத்தின் விதம் விதமான ஐஸ்கிரீம்களையும் நீங்களும் கொள்வனவு செய்யலாம்.
இந்த கொளுத்து வெயிலிலும் இவ்வளவு அழகான ரம்யமான தோட்டத்தை உருவாக்கியவர்களின் கைகளை பார்க்க நான் ஆசை கொண்டிருந்தேன்.
அதே வகையில் 15 எனப்படுகின்ற பச்சை நிற வாழைப்பழங்கள் இங்கு விற்பனைக்காக இருக்கின்றது. இந்த வாழைப்பழங்கள் உண்மையிலேயே வெளி சந்தையில் 300 தொடக்கம் 350 ரூபாய் பெறுமதியாக இருக்கின்றது.
எங்களுடைய பிள்ளைகள் பாடசாலை மாணவர் 105 பேர் இந்த இடத்தில் வருகை தந்திருந்தார்கள்.
ஆனால் இன்று எங்களுடைய மாநில வெறும்
காலையில வருகை தந்தாங்க சொன்னாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 11 ஆசிரியர்கள் வந்திருந்தார்கள்.
150 ரூபாய்க்கு நாங்கள் வழங்குகின்றோம். இறைவனுக்கு மிகவும் பிரபலியமான தொழிலை நாங்கள் மென்மேலும் அதிகரிக்கும் முகமாகத்தான் நாங்கள் இறுதியில் இந்த 150 ரூபாய்க்கு இந்த ஒரு கிலோ வாழைப்பழத்தை வழங்குகிறோம்.
அவர்கள் எடுத்து அனுப்பிய புகைப்படங்கள் என்னை இன்னும் இன்னும் ஈர்க்க தூண்டியது. ஆகவே கோடை வெயிலில் கூட, கொளுத்தும் வெயிலில் கூட மிகவும் மலர்ச்சியான பசுமை நிறைந்த இந்த தோட்டம் விவசாய கண்காட்சி எல்லோரையும் ஈர்க்கக்கூடியது.
மிகவும் சிறந்த தரநிலை கொண்ட இந்த வாழைப்பழங்களை நீங்களும் வாங்குங்கள். உங்களுடைய நண்பர்கள் நண்பர்களுக்கும் சொல்லி இந்த வாழைப்பழ உற்பத்தியையும் வாழைப்பழ இதையும் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று எந்த தொழிலை செய்தாலும் உணவு முக்கியமானது. எவருக்கும் உணவு முக்கியமானது. உணவை மருந்தாக பாவிக்கின்ற ஒரு வழக்கம் எமது தமிழர்களுடைய பாரம்பரியம், இலங்கையில் இருக்கின்றவர் அனைவருக்குமான பாரம்பரியம். எனவே தோட்டம், அதாவது இயற்கை பசலை ஊடாக தோட்டம் செய்வதை ஊக்குவிக்கும் வகையான உங்களுடைய மிகவும் பெருமதிமிக்க இந்த பணி இறை சேவையாகிற சகோதரி, உண்மையாக வாழ்த்துக்கள், மன நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன்.
சொல்ல வேண்டும், இன்றைய காலகட்டம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்குள் எல்லா மனிதர்களும் நுழைந்த காலம். உணவே மருந்து மாறிப்போய் மருந்தே உணவான காலமாக இந்த காலகட்டத்தில் விவசாய திணைக்களத்தின் ஒரு முயற்சி தான் இந்த கண்காட்சி என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு மிகவும் பிரயோசனமான ஒன்று என்ற ரீதியில் அதிகாலையில் உங்களது மாணவர்களை அனுப்பியதற்கு விவசாய திணைக்களம் சார்பாக நான் எனது நன்றிகளை தெரிவிப்பதுடன், இவ்வாறான அதிபர்கள், ஏனைய உயர் பதவிகளில் வகிப்பவர்கள் இந்த விவசாய கண்காட்சியை பார்வையிடுவதூடாக உங்களது அலுவலகங்களில் உள்ள பாடசாலையில் உள்ள பிள்ளைகளை இங்கு அனுப்பலாம்.
அதே போல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் எங்களுடைய சிறந்த மார்க்கமாக இருக்கிறது. சாதாரணமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களின் வெவ்வேறு தரத்தினை பதப்படுத்துவதன் மூலமாக அல்லது அதன் சுவைகளை அதிகரிப்பதன் மூலமாக அதன் பெருமதியை அதிகரித்து வழங்குகின்ற ஒரு நடைமுறை எமது நாட்டிலே இப்பொழுது பின்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் முயற்சிக்க வேண்டும் என ஏனைய அதிபர்களுக்கு நான் சொல்வதோடு, இதுல நீங்க பல பல யூனிட்டுகள் இருக்கு, அதில் எல்லாம் நீங்க பாத்துக்கிறீங்க.
வெளிநாடுகளிலே அது வெகுவாக விரும்பப்படுகின்ற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே அவ்வாறான பெருமதி மிக்க பதார்த்தங்களை விற்பனை செய்கின்ற எங்களுடைய அபிவிருத்தி குழுக்கள் பக்கம் நீங்கள் சற்று பார்வையை திருப்பலாம்.
நிச்சயமா பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் கூறிய வேண்டியது என்னவென்றால், நமது பாடசாலை மாணவர்கள் 105 மாணவருக்கும் கூறியிருக்கிறேன். ஒரு மாணவர் 10 பூக்கன்று மரக்கறி கன்றுகளை உருவாக்க வேண்டும்.
அவர்கள் மிகவும் குறைந்த விலையில் காய்கறி வழங்கியவர்கள் இப்பொழுது பாதி விலையிலே உங்களுக்கு சுவையான தரமான ஆரோக்கியமான இலைக்கஞ்சியை வழங்க இருக்கிறார்கள்.
அதனை பாடசாலையிலும் வீட்டிலும் பயிர் செய்து அதனை தொடர்ச்சியாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றேன்.
இந்த இலைக்கஞ்சி உங்களுக்கு காய் வழங்கிய விலையை விட விலையிலேயே கிடைக்கப் போகிறது.
அந்த வகையில் நிச்சயமா நாளை எங்களுடைய பாடசாலையில் இந்த காய்கறி கன்றுகளை நட்டு அதனை தொடர்ச்சியாக கண்காணிக்கின்ற அல்ல அதனை பாதுகாக்கின்ற செயற்பாடை முன்னெடுப்போம் என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு செய்தியை உங்களுடன் பரிமாறிக்கொள்கின்றேன்.
அது
மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள் சகோதரி, இவ்வாறான செயற்பாடை முன்னெடுத்தமைக்காக.
மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் அவர்களினாலேயே அவரது கருப்பொருள் உருவான இந்த கண்காட்சி உண்மையிலேயே இந்த காலகட்டம் இந்த கொளுத்தும் வெயிலிலும் இவ்வாறான கன்றுகளை உருவாக்க முடியுமா என்று ஆச்சரியப்படுகின்ற ஒவ்வொரு கண்களையும் எங்களுக்கு இந்த காலையிலிருந்தே பார்க்கக்கூடியதா இருந்தது. அதே மாதிரி தான் நீங்களும் சொன்னீங்க. அந்த வகையில நான் சந்தோஷப்படுற இந்த விவசாய திணைக்களத்தின் ஒரு உத்தியோகத்தராக இருப்பதை விட்டு அதனோடு உங்களுடைய மாணவர்களையும் இந்த வீட்டு தோட்ட செய்கைக்குள் உள்வாங்குகிறீர்கள் என்பது எனக்கு சந்தோஷமான விடயம். ஏனென்றால் ஒரு இயற்கையை விரும்புபவர் தான் இந்த சுதாகரி மணிவண்ணன் எனும் எமது அதிபர். அந்த வகையில் அவருக்கு இது ஒரு பிடித்தமான ஒரு இடமாக இன்றைய காட்சி அளித்திருக்கும்.
நிச்சயமாக சகோதரி, இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டும், எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதியுடைய கோட்பாடு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு பகுதி இயற்கையான இவ்வாறான தோட்டங்களை உருவாக்கி இயற்கையான உணவுகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது. உண்மையிலேயே இது ஒரு பிரம்மாண்டமானதான ஒரு முன்னெடுப்பாக நான் பார்க்கின்றேன். இறைவனுடைய ஆசைகளும் எல்லோருடைய ஆசைகளும் உங்களுக்கு இருக்கும். இயற்கையான உணவு உங்களுக்கு நாளம் மருந்தாகும். ஆகவே நோயற்ற வாழ்வுக்கு இது அவசியம். ஆகவே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். முர்ஷிதா சகோதரி பற்றி சொல்லணும், தொடர்ச்சியாக புலனம் வழியாக ஆண்கள் பெண்கள் என்ற பேதமற்று அனைவரும் இனமத பேதம் கடந்து ஊக்குவிக்கின்ற ஒருவர் இயற்கை விவசாயத்துக்காக அவருடைய இந்த அர்ப்பணிப்பான சேவையை நான் ஒரு அதிபராக அல்ல, ஒரு சகோதரியாக வாழ்த்திக் கொள்கின்றேன்.
இந்த வாழ்த்து சேர வேண்டும் எமது பிரதி விவசாய பணிப்பாளருக்கு உண்மையில். ஏனென்றால் இது அவருடைய கருப்பொருளில் உருவான ஒரு கண்காட்சி. அதை விட எமது இந்த வீட்டு தோட்டம் என்ற அடிப்படையில் நகர வீட்டு தோட்டம், கிராமிய வீட்டு தோட்டம் என இரண்டு வகையாக இதற்குள்ளே நாங்கள் பிரித்து செய்திருக்கின்றோம். அதில் இந்த வைத்திருக்கின்ற இந்த அலங்காரத்துக்காக வைத்திருக்கின்ற ஒரு பொருளாகவே நமது பண்டைய காலத்தில் பாவிக்கப்பட்ட, பண்டைய காலம் என்றே சொல்ல இயலாத 10 வருடங்களுக்கு முன் பாவிக்கப்பட்ட விடயங்கள் இன்று பண்டைய பொருட்களாக மாணவர்களாலும் ஏனையவர்களாலும் பார்க்கப்பட்டதை எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இவ்வாறான இந்த கண்காட்சிகள் மக்களுக்கு இந்த விவசாயத்தில் அந்த ஆரம்ப காலங்களை எவ்வாறு நம்ம நஞ்சற்ற உணவுகளை தயாரிக்க முடிந்ததோ அந்த அளவுக்கு இன்னும் நஞ்சற்ற உணவுகளை தயாரிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இவ்வாறான ஒரு கல்வியல் சார்ந்த இவ்வாறான அதிபர்களை இதை ஊக்குவிப்பதனூடாக எதிர்கால சந்ததியினர் சிறப்பான ஒரு சந்ததியினராக வருவதற்கு சிறந்த வாய்ப்புள்ளது. அதே போன்று எமது விவசாய திணைக்களத்தினாலும் பாடசாலை வீட்டு தோட்டம் என்ற ஒரு கருப்பொருள் இருக்கின்றது. அதையும் நீங்கள் முன்னெடுத்த செல்வீர்கள் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக
ஏனென்றால் உங்களது பாடசாலையிலும் ஒரு கிரீன் ஹவுஸ் இருக்கு. அந்த வகையில ஒரு இயற்கை விரும்பிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி சகோதரி.
எதிர்காலத்துல எமது பாடசாலை மாணவர்களுக்கும் சரி, எமது மக்களுக்கும் சரி, இந்த விவசாயம், இயற்கை விவசாயம் என்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கும் நீங்க சொன்னீங்கன்னா.
நிச்சயமாக இன்றைய காலத்தில் இயந்திரமயமாக இயங்கிக் கொண்டிருக்கிற காலத்தில் சிறிய ஒரு தலையடிக்கு கூட நாங்கள் மருத்துவரை நாட வேண்டியிருக்கிறது. நிறைய நிறைய மாத்திரைகளை விழுங்குவதனூடாக ஒரு தொடர்ச்சியாக நோய் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இவ்வாறான சூழலிலே இயற்கை மருத்துவமாக கருதப்படுகின்ற இயற்கையான காய்கறி வகைகளை, இயற்கையான கீரையை உண்ணுவதனூடாக நாங்கள் இளமையாகவும் சிறந்த ஒரு ஆரோக்கிய உடலையும் உள்ளத்தையும் கொண்டவர்களாகவும் நல்ல ஒரு உடற்கட்டமைப்பை கொண்டவர்களாகவும் இயற்கையாகவே நாங்கள் ஃபேஷியலோ அல்லது வேறு வேறு இடங்களுக்கு சென்று எங்களுடைய உடலை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையான உணவே எங்களுக்கு மருந்தாகும். ஆகவே நிச்சயமாக சகோதரி, நீங்கள் எடுத்திருக்கிற முன்னெடுப்பு என்பது ஒரு இன்று நீங்கள் பார்க்கலாம் சிறிய விதியாக இருக்கலாம், அது ஒரு விருட்சமாக வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக அடுத்த முறை இதை விட பிரமாண்டமான, இதை விட பல மாணவர்களை இணைத்துக் கொண்டு பல ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பிலே இவ்வாறான விவசாய தோட்ட விழிப்புணர்வு செயற்பாடை முன்னெடுப்பீர்கள். வீட்டுக்கு ஒரு தோட்டம் இருக்குமாயின் நாட்டில் பொருளாதார பிரச்சனை நீக்கப்படும் என்பதை உங்களுக்கு இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
கடந்த அரசாங்கங்களில் கூட திவநெகும் என்ற வேலை திட்டம் இடம்பெற்றது. அரசாங்கத்தை அதை சுட்டிக்காட்டுவது இன்று பிள்ளையான ஒரு விடயமாக இருந்தாலும் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயம் ஏனென்றால், ஒவ்வொரு வீட்டிலும் 5 மரக்கறிகளாவது குறைந்தது இருந்தால் அந்த வீட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்யலாம் என்ற திட்டமே அத்திட்டமாக இருந்தது. அதே போன்று எல்லார வீட்டிலேயும் குறைந்தது இவ்வாறான நகர்ப்புற இடவசதியற்ற பிரதேசங்கள் இவ்வாறான நகர்ப்புற தோட்டம் மாதிரியும், நிலப்பரப்பு உள்ள பிரதேசங்கள் இவ்வாறான கிராமிய தோட்டங்களையும் அமைப்பதனூடாக எமது உணவு தேவையை பூர்த்தி செய்யலாம். அதற்கான ஒரு வழிவகையாகத்தான் இந்த வீட்டு தோட்டம், கூட்டு பசலை தயாரிப்பு, அதே போன்று தேனி வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, பயிர் கூடாரங்களில் மரக்கறி பயிர்களை வளர்ப்பு, கீரை வளர்ப்பு, மரக்கறி பயிர் செய்கை, கொடிகளில் பயிர் வளர்த்தல் என பல தொகுதிகள் இங்கு காணப்படுகின்றன. அந்த வகையில் எல்லா பகுதிகளையும் நீங்கள் கட்டாயம் பார்த்து இதை உங்களுடைய தெரிந்தவர்களுக்கும் உங்களுடைய மாணவர்களுக்கும், மீதியா உள்ள மாணவர்களையும் இன்னும் ஒரு நாள் இருக்கின்றது, நாளை, அந்த நாளைக்குள் நிச்சயமாக அனுப்ப முடிந்தால் அதை வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக நன்றி சகோதரி. நிச்சயமாக நாங்கள் நாளையும் எங்களுடைய மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோரையும் இந்த இடத்தில் அனுப்பி வைப்போம். நிச்சயமாக இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. இவ்வாறான காத்திரமான முன்னெடுப்புகள் எங்களுடைய சமூகத்தை மேலும் மேலும் வளப்படுத்தும். ஒரு சினிமா கூடத்துக்கோ அல்லது ஒரு கேளிக்கை விருந்துக்கோ செல்கின்ற ஒரு சமூகம் இவ்வாறான இடங்களுக்கு வரும் பொழுது சுய விழிப்படைவார்கள். நிச்சயமாக எங்களுடைய நல்ல ஒரு முன்னெடுப்புக்கு மீண்டும் மீண்டும் ஒரு பாடசாலை அதிபராக இந்த சமூகத்தின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இப்படியான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க உதவிய மட்டக்களப்பு மாவட்ட திணைக்கள விவசாய திணைக்கள பணிப்பாளர் மற்றும் அவரோடு இணைந்திருக்கின்ற உத்தியோகத்தர் அனைவருக்கும் இதய நிறைந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். பெருமை அடைகின்றேன் இவ்வாறான செயற்பாடுக்கு எங்களையும் இந்த இடத்துல அழைத்தமைக்காக நன்றி.
இந்த விவசாய திணைக்களத்தில் நான் தொழில் புரிவது என்பது இவ்வாறான சிறந்த நட்புகளை எனக்கு தந்திருக்கிறது என்பதை நான் சந்தோஷமாக சொல்ல வேண்டும். அதே மாதிரி இவ்வாறான முன்னெடுப்புகளுக்கு உங்களது தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் வேண்டுமென கேட்டு முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு உங்களது நேர்காணல் தந்தமைக்காக எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி, நன்றி. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.